அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு தொகுத்தறி மதிப்பீடு மூன்றாம் பருவம் 2021 2024 April 2024 நடைபெற்ற தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் விடை குறிப்புகளை பார்ப்போம். நாற்கரம் அல்லாத வடிவத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னா அது முக்கோணம். சரிங்களா? மொத்தம் 12 கேள்வி, ஒரு கேள்விக்கு 5 மதிப்பெண்கள். முதல் கேள்வியில் 2 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட சதுரத்தின் சுற்றளவு காண்கனா 3 3 3 3 4 தடவை 3 வரும், 12 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சுற்றளவு. ஆப்பிள் 25, அண்ணாச்சி 30னா மொத்த விலையை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் கூட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 55ன்னு கிடைக்கும். மீனா தன்னிடம் உள்ள 100 ரூபாயில் 30 ரூபாய்க்கு குறிப்பேடும் 5 ரூபாய்க்கு அழிப்பானும் வாங்கினால் மீதம் உள்ள பணத்தை தேர்ந்தெடுக்கன்னா குறிப்பேட்டின் விலை 30, அழிப்பானின் விலை 5. அப்போ மொத்த விலை எவ்வளோ? ரெண்டையும் சேர்த்து என்ன விலை வருது? 35 ரூபாய். அவங்ககிட்ட இருந்த பணம் எவ்வளவு? 100 ரூபாய். அப்போது குறிப்பேடு மற்றும் அழிப்பான் ரெண்டையும் சேர்த்துனா எவ்வளவு? 35. அப்போ மீதம் உள்ள பணம் என்னது? இந்த ரெண்டையும் இந்த இடத்துல என்ன பண்ணணும்? கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 65. அடுத்தாக விடுபட்ட எண்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 5 5 குறைச்சி வந்திருக்காங்க. 50, 45, 40, 35, 30, 25, 20 அப்படின்னு சொல்லி வரும். அப்போ வந்து இதுதான் சரியான விடை. அடுத்த மூன்றாவது கேள்வி, இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தொடர் கழித்தலை நிறைவு செய்க. 18ல் 3 போச்சுன்னா 15, 15ல் 3, ஃபஸ்ட்டு 3 கழிச்சிடுறோம், இந்த 3. அடுத்து இந்த 3 அடிச்சு விட்டுறோம். அப்போ 15ல் 3 போச்சுன்னா 12 வரும். அடுத்து இந்த 3 அடிச்சுட்டோம்னா 9 வரும். அடுத்து இந்த 3 அடிச்சுட்டோம்னா 6 வரும். அடுத்து இந்த 3 அடிச்சுட்டோம்னா 3 வரும். அடுத்து இதையும் அடிச்சிட்டோம்னா என்ன வரும்? 0 வரும். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் ஓரின பின்னம் அல்லாதது எது? ஓரின பின்னம்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கிறது. பகுதி 7 7 7 தான் மாறி இருக்குது. அதனால தான் ஓரின பின்னம் அல்லாதது. ஓரின பின்னங்களை வட்டமிடுங்கன்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கிறத வட்டமிடணும். 6 பகுதியில் 6 பகுதியில் 6 பகுதியில் 6, அப்போ அதுதான் ஓரின பின்னம். எண் 106 எவ்வாறு எழுதலாம் அப்படின்னா 100 கூட்டல் 6ன்னு எழுதலாம். ஈரிலக்க பெருக்கும் எண்ணை விரிவாக்கம் செய்து பெருக்குகன்னு கொடுத்துருக்காங்க. 5 பெருக்கல் 13ங்கிறத 5 பெருக்கல் 10ன்னு 5 பெருக்கல் 3ன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? 5 10 50, 5 3 15, 50 15 65. அப்போ 13 10 கூட்டல் 3ன்னு பிரிச்சுக்கிறோம். 600க்கு சமமானது, 600க்கு சமமான பண மதிப்பு அல்லாத தேர்ந்தெடுக்கன்னா அப்போ இதுதான் வந்து 600க்கு சம மதிப்பு அல்லாத தொகுப்பு. அடுத்த கீழ்கான பொருளின் விலைக்கேற்ற பண மதிப்பு வகைப்பாட்டை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. 160 ரூபாய்க்கு 100, 50, 10, 228னா 200, 210, 220, 225, 227, 228. அடுத்து கல்வி வளர்ச்சி நாளுக்கும் அறிவியல் கண்காட்சிக்கும் இடைப்பட்ட நாட்கள். கல்வி வளர்ச்சி நாள் வந்து 15, அறிவியல் கண்காட்சி வந்து 19, இரண்டுக்கு இடைப்பட்ட நாட்கள் எத்தனை? 3 நாட்கள். எழிலன் பிறந்த தேதிக்கும் கலா பிறந்த தேதியான 3/8க்கும் இடைப்பட்ட நாட்கள் எத்தனை? 21 24 வருதுங்களா? 1 2 3 4 5 6 7 வரும். இப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி, அப்போ 9 நாட்கள். அடுத்த பார்த்தீங்கன்னா 6000 மில்லி லிட்டர் ஈக்குவல் டு 6 litre. இனமாற்றம் செய்க. 1 லிட்டர் 30 மில்லி லிட்டர்னா 1030 மில்லி லிட்டர். 2 லிட்டர் 75 மில்லி லிட்டர்னா 2075 வரும். 2 75ன்னு வரும். 3 லிட்டர் 9 மில்லி லிட்டர்னா 3009 மில்லி லிட்டர். 56 + 23 தோராய மதிப்பை தேர்ந்தெடுக்க. இப்போ 56ஐயும் 23ஐயும் கூட்டினீங்கன்னா 79 வரும். 79 தோராய மதிப்பை மாத்திரம் என்ன கிடைக்கும்? 80 கிடைக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பில் 356 மாமரங்களும் 351 தென்னை மரங்களும் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கையை அருகிலுள்ள 10ற்கு தோராயப்படுத்தி தோராய கூடுதலுக்கும் உண்மை கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் காண்க. இது உண்மை கூடுதல் 607, இது தோராய கூடுதல் 610, வித்தியாசம் 3. 1/5 சமான பின்னம் அல்லாதது. அப்போ சமான பின்னம் அல்லாதை தேர்ந்தெடுக்க. 4/20 கரெக்ட் தான், 2/10ங்கிறது கரெக்ட் தான், 3/15ங்கிறது கரெக்ட் தான். அப்போ இதை மூணாவது பெருக்கினீங்கன்னா 3/15 தான் வரும், 5/15 வராது. 1/2, 2/4, இது 3/4 6, இது 1/4, 2/8, 4/16. அடுத்து நாட்காட்டில் கட்டமிடப்பட்டுள்ள 2 × 2 அமைப்பின் கூடுதலை தேர்ந்தெடுக்க. இது ரெண்டையும் கூட்டணும் 54, அல்லது ரெண்டையும் கூட்டணும் 54. மாத நாட்களை உற்று நோக்கி கூட்டுத்தொகை 36 வருமாறு 2 × 2 அமைப்பினை தேர்ந்தெடுக்கன்னா 14 22 36, இது கூட்டணும் 36 வரும். 500 மில்லி லிட்டருடன் 1000 மில்லி லிட்டர் சேர்த்தால் கிடைக்கும் அளவு என்னன்னா 1500 மில்லி லிட்டர், அதாவது 1 லிட்டர் 500 மில்லி லிட்டர். சுபா 3 லிட்டர் அளவுள்ள பழச்சாறை வாங்கி தன் தங்கைக்கு 300 மில்லி மற்றும் தன் அண்ணனுக்கு 500 மில்லி கொடுத்தால் மீதம் இருக்கும் பழச்சாறு எவ்வளவுனா 3 லிட்டர்னா 3000 மில்லி. 3000 மில்லியில் முதல்ல 300 மில்லியை கழிச்சோம்னா 2700 வரும். மறுபடியும் அதிலிருந்து மறுபடியும் ஒரு 500 மில்லியை கழிச்சிங்கன்னா 2200 வரும். இப்படியும் போடலாம். அல்லது 300 500 கூட்டிட்டு 800 வரும். அதையே 3000லேருந்து கழிச்சாலும் 2200 வரும். எப்படி வேணாலும் போடலாம். இப்போ இந்த வீடியோ இதோட முடியுது, இந்த கேள்வித்தாள் இதோட முடியுது. 12 5 60 மதிப்பெண்கள். இந்த வீடியோ பயன்படுத்தி மாணவர்கள் வந்து அடுத்த தேர்வு தயாராகலாம். ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு ரிவிஷன் கொடுத்து கேள்வித்தாளுடைய அமைப்பை அவர்களுக்கு சரியாக புரிய வைக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.